தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
பெரிய இழப்பு. திடீர்னு நம்ம இங்கே கேள்விப்பட்ட உடனே வந்து மனசெல்லாம் அப்படியே போயிடுச்சு. என்ன சொல்றது அப்படின்றது தெரியல.
ம்.
ஆறுதல் நான் யாருக்கு சொல்றது, எனக்கு யாராவது ஆறுதல் சொல்லணும் அப்படின்ற ஒரு நிலைமைதான் அவங்க குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மட்டும் இல்லாமல் கோடான கோடி தொண்டர்களுக்கும் என்னை போன்ற அவருடைய தம்பிகளுக்கும் ரசிகர்களுக்கும். எனக்கெல்லாம் உயிர் சார் அவரு, உயிர் அவரு.
ம், ம்.
எனக்கு அண்ணன். நான் எல்லா பேட்டியிலையும் நான் சொல்லுவேன், அவர் எனக்கு அண்ணன் இல்லை அம்மா. அப்படி சாப்பாடு போட்டு என்னை பார்த்துக்கிட்டாரு, என்னை தூங்க வச்சு அழகு பார்த்து ஷூட்டிங் ஸ்பாட்ல ரசிச்சாரு. அவர் கையால எத்தனையோ நாட்கள் அவரால் நான் வந்து சாப்பிட்ருக்கேன். அப்படி வந்து கிள்ளி கொடுப்பவர் அல்ல, அவர் அள்ளி கொடுப்பவர். அந்த மாதிரி உள்ளவர், இறைவனாக வாழ்ந்தவர், இறைவனோடவே போய் ஐக்கியமாயிட்டார். அப்படிங்கிறதுனால வந்து அவருடைய ஆன்மா என்றென்றைக்கும் நம்ம வந்து ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அவருடைய ஆசீர்வாதத்தில் நாம் மீதி இருக்கும் காலங்களை நாம் வந்து நல்லபடியாக கழிக்க வேண்டும். அவரை போலவே நாம் தர்ம சிந்தனையோடு வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நாம் நினைக்க முடியும். வேற ஒன்றும் இல்லை.
சார், ஓ ம எம் எஸ் Bhaskar அவர்களுக்கு விஜயகாந்த் தனிப்பட்ட முறையில சொன்ன ஒரு அறிவுரையா இருக்கட்டும், உதவியா இருக்கட்டும். அது என்ன என்னவா என்னவா சார் இருந்துச்சு?
என்ன சொல் உதவின்றது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, எனக்கு வந்து நடிகர் சங்கத்துல வந்து என்னை சேர்த்து விட்டவர் அவர்தான்.
ம். ஓ! Okay, okay.
அந்த நேரத்துல வந்து எனக்கு ரொம்ப ஒரு பெரிய பட வாய்ப்புகள்லாம் இல்லாத நேரத்துல வந்து, அண்ணா எனக்கு இவ்வளவுதான்னா என்னால முடியும், வேற வழி இல்லை, சரி சரி ரைட், நீ அது உன்னால முடிஞ்சதை கொடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது எனக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு நீ நடிகர் சங்கத்துல தொடர்ந்து இரு, நிறைய படங்கள் நடி, அதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து நடிகர் சங்கத்துல சேர்த்து விட்டவர். எத்தனையோ உதவிகள் எனக்கு செய்தவர். ஒரே ஒரு ஒரு சின்ன குறை கூட இல்லாமல் வந்து எல்லோரையும் அவர் வந்து நன்மை செய்தவர், எல்லோருக்கும் நன்மை செய்தவர், எல்லோருக்கும் நல்லவராக வாழ்ந்தவர் அப்படின்ற மாதிரி அவரோட வந்து நான் வந்து நிறைஞ்ச மனசு படத்துல, தர்மபுரி படத்துல, அவருடைய எங்கள் அண்ணா படத்துல, இந்த மாதிரி பல படங்கள்ல அண்ணாவோட சேர்ந்து நான் வந்து பணியாற்றுற வாய்ப்பை எனக்கு கொடுத்தாரு. இந்த கேரக்டர் பாஸ்கர் பண்ணிட்டோம் அப்படின்னு அவ்வளோ உரிமையா அவ்வளோ இதுவா சொல்லுவாரு. அவர் இன்னைக்கு இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப என்ன சொல்றது எது சொல்றதுன்றதே ஒன்றும் புரியல. ரைட், மரணம் அப்படிங்கிறது நிச்சயமாக எல்லோருக்கும் உண்டு. அது அண்ணா மாதிரி உள்ளவர்களுடைய மரணம் வந்து யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாத. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு வந்து எல்லார்கிட்டையும் வந்து ஒரு பற்றோடும் பாசத்தோடும் பழகக்கூடியவர், உரிமையோடு பழகக்கூடியவர்.
ம், ம்.
அவர் வந்து யாருக்கிட்டையாவது கோபப்பட்டால் கூட அந்த கோபத்திலையும் ஒரு அழகு இருக்கும்.
ம், ம்.
அதையும் வந்து ரசிக்கக்கூடிய விதத்தில் தான் எல்லாரும் வந்து அவரை நேசிச்சாங்க.
இப்ப
நியாயமான விஷயங்களுக்கு தான் அவருக்கு கோபம் வரும்.
ம், ம்.
அந்த மாதிரியான ஒரு தங்கமான ஒரு மனிதர்.
முக்கியம்.
என்ன சொல்றது, வேற ஒண்ணும் சொல்றதுக்கு எனக்கு தெரியல. இப்போ
நீங்க அ அவர்கிட்டேருந்து இவ்வளோ நாள் அவர் கூட பழகிய எம்.எஸ். பாஸ்கர் அவர்கள் வந்து அவர்கிட்டேருந்து கத்துக்கிட்ட விஷயம், நான் வந்து அவ
அதுதான் நான் சொல்றேனுங்க. அதுதான் நீ வந்து யாரு கஷ்டப்படு பசின்னு யாரையும் சொன்னாங்கன்னா பாத்துக்கிட்டு இருக்காத.
ம்.
அவர்களுக்கு உணவளி,
ம்.
அவர்களுக்கு என்ன நல்லது கெட்டது எல்லாத்துலயும் கலந்துக்கோ அப்படின்றதுதான் அண்ணா சொன்னாங்க.
ம், ம்.
இப்ப பாருங்க, அவரு இந்த மாதிரி தொற்று உறுதின்னு சொல்லி இருக்கிறாங்க. அவருடைய இறப்பில் போய் கலந்துக்கிறதுக்கு இப்போ நமக்கு முடியல
ம்.
அந்த மாதிரி. ஆனா அதையும் மீறி பாருங்க, கோடான கோடி தொண்டர்கள் போய் அங்க நின்று கதறாங்க. அப்படிங்கும் பொழுதுதானே ஒரு மனிதன் வாழ்ந்ததற்கான அர்த்தம் புரியுது எல்லாருக்கும்.
ம், ம், ம்.
எல்லாருக்கும் நல்லவனாக வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதுனாலதான் இந்த தொண்டர்களுடைய கதறல். இப்போ இது வந்து அவங்களுடைய குடும்பத்துக்கு வந்து ஆறுதல் சொல்றது அப்படிங்கிறது வந்து அது ஒரு சாதாரணமான வார்த்தை. ஆறுதலால் இது வந்து இதாகக்கூடிய ஒரு சோகம் இல்லை. இது இது மொத்தமாக எல்லோருக்கும், அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள், என்ன மாதிரி அவருடைய த தம்பிகள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த காயம் ஆறாது, இறப்பு உள்ளவரை ஆறாது அப்படிங்கிறது.
கரெக்ட். பாகுபாடின்றி எல்லார்ட்டயும் பழகக்கூடிய ஒரு நபர் இல்ல சார் விஜயகாந்த் அவர்கள்.
ஆமா ஆமா,
சரி சார்.
பாகுபாடுன்றதே கிடையாது. யாராக இருந்தாலும் அவர் ஏழையா பணக்காரனா அப்படின்றதெல்லாம் பார்த்து பழகிறது கிடையாது. வேண்டியவனா வேண்டாதவனான்றதெல்லாம் கிடையாது. எல்லோருமே அவருக்கு வேண்டியவர்கள் தான். எல்லோருமே அவரால் நேசிக்கப்படுகின்றவர்கள் தான். அப்படித்தான் இருந்திருக்கிறோம். எல்லோருமே அவரை நேசித்தவர்கள் தான்.
நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.